Hi friends, welcome to my VANITHAKITCHEN'SVLOG. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப சுவையான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இனி ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேன் வந்து எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே வந்து 5 பாதாமும் ஒரு 10 முந்திரி வந்து சேர்த்துக்கலாங்க. இதோட வந்து 3 ஏலக்காய் வந்து சேர்த்து அடுப்பை வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா பொட்டுக்கடலை வந்து இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா இப்போ ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பவுட்ரு பதத்துக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ஏலக்காயும் சேர்த்துருக்கோம், அதனால நல்லா வாசனையாக மணமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வந்து நம்ம பொட்டுக்கடலை எடுத்தோமோ அந்த அளவுக்கு கப்பில் வந்து சர்க்கரையும் தண்ணியை வந்து அதே அளவு தண்ணீரும் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்துட்டு நல்லா கொதி வந்ததும் இன்னும் வந்து நல்லா பொங்கி வரணுங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து சர்க்கரை பாகு வந்து எடுக்க போகிறோம். இப்போ ஒரு கிண்ணத்துல வந்து தண்ணி வந்து எடுத்துட்டு இந்த பாகு வந்து தண்ணியில கரையாம நல்லா திக்கா சொல்டு வந்துச்சுன்னா இந்த பதம் வந்து ரெடிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில வந்து கரையாம இந்த மாதிரி நல்லா சொல்ண்டு வருது பாருங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்ல வச்சிடலாங்க. இப்போ வந்து இதுல நெய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை மாவுக்கு அரை கப் வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நெய் வந்து நல்லா கரைய விட்டுடலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தா நெய் வந்து நல்லா கரைஞ்சிருங்க. நல்லா நெய்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா திக்கா வந்ததுக்கு அப்புறமா பாருங்க இந்த மாதிரி பொங்கி வருது பாருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச வச்ச பொட்டுக்கடலை பொடியை வந்து சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. ஏன்னா வந்து பொட்டுக்கடலை வந்து வறுத்து செஞ்சதுனால நம்மளுக்கு வந்து கட்டிப்படாதுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா திக்கா வர வரைக்கும் நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்க நல்லா திக்கா வந்திருக்குன்னு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல வந்து நெய் வந்து தடவிக்கலாங்க. நல்லா நெய் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ நெய் தடவுறோமோ நம்மளுக்கு வந்து எடுக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக வருங்க. இப்போ வந்து எடுத்து வந்து ஊற்றிடலாங்க இதில்.
இப்போ வந்து நல்லா ஆற விட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போ வந்து நம்மளுக்கு ஏற்ற ஷேப்பில் வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்னதாவோ பெருசாவோ நம்மளுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது நீங்கள் வந்து ஒரு வாரம் வெளியில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து ஸ்நாக்ஸ்லாம் கேட்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பொட்டுக்கடலை, சர்க்கரை, நட்ஸுங்க இதெல்லாம் வச்சு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து நீங்களே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம வந்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.